ஈரான் அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது இராணுவ தாக்குதல் நடத்த தயாராகும் இஸ்ரேல். இஸ்ரேல் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஈரானோட அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது இராணுவ தாக்குதல் நடத்த திட்டம் போடுறாங்க. இஸ்ரேலின் பிரபல ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல், அதாவது எப்படி இந்தியாவில் டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு இருக்கோ அதே மாதிரி இஸ்ரேலில் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல்னு இருக்குது, வெளியிட்டுள்ள செய்தியில் இஸ்ரேலிய விமானப்படை ஈரானுடைய அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி வருவதாகவும், அது தொடர்பான தயார் நடவடிக்கைகளை இஸ்ரேல் விமானப்படை தீவிரப்படுத்தி உள்ளதாகவும், இஸ்ரேல் இராணுவம் மற்றும் உளவுத்துறையை பொறுத்தவரையில் ஈரான் ஆதரவு பயங்கரவாத அமைப்புகளான ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகியவற்றின் தோல்விகளும் சிரியாவில் முன்னாள் அதிபர் பக்சர் ஆல் ஆசாத் வெளியேறியதையும் ஈரான் தாக்குவதற்கு புதிய வாய்ப்புள்ளதாக பார்க்கின்றனர். இது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னொரு மேட்டர் வேறு இருக்குது. என்னென்னா, ஈரானில் ஒரு உளவு பிரிவு இருக்குல்ல, எப்படி இந்தியாவில் ரா இருக்கோ அதேமாதிரி ஈரானில் ஒரு உளவு பிரிவு இருக்குது. அந்த உளவு பிரிவோட தலைவரே இஸ்ரேல்காரராம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ யாரை வச்சாலும் இஸ்ரேல் தான் வரானுங்க அந்த இடத்துல. ஈரானுக்கு ஒரு பயங்கர ஷாக்கிங் நியூஸ். தற்போது சிரிய இராணுவத்தின் வசம் இருந்த எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமான வான் பாதுகாப்பு அமைப்புகள் இஸ்ரேலிய இராணுவத்தால் அழிக்கப்பட்டுள்ளன. பார்த்துக்கோங்க. இதன் காரணமாக சிரியா மீது இஸ்ரேலிய விமானப்படையின் போர் விமானங்கள் பறந்து சென்று ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. காரணம், தற்போது சிரியாவில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் மற்றும் ஆளில்லா விமானங்களுக்கு சவால் அளிக்கும் எவ்வித வான் பாதுகாப்பு தளபாடங்களும் வலுவாக இல்லை. சோலி முடிஞ்சு என்பதாகும். இதே நிலைதான் ஈராக்கிலும் நிலவுகிறது. இதன் காரணமாக இஸ்ரேல் விமானப்படை சிரியா மற்றும் ஈராக் வழியாக ஈரான் வான் எல்லைக்குள் புகுந்து தாக்குதல் நடத்த முடியும். ஓகேங்களா? ஓகே, சிரியா மற்றும் ஈராக் வழியாக. ஓகேங்களா? இப்போ வந்து சிரியாவுடைய ஏர்ஃபோர்ஸை டம்ப் பண்ணிட்டானுங்க. ஓகேங்களா? அடுத்தது டார்கெட் என்ன? ஈரான் தான். ஸோ சிரியா வழியாக ஈராக் வழியாக வந்து ஈரான் அட்டாக் பண்ண முடியும் இஸ்ரேல் அப்படிங்கிற கான்செப்ட் வருது. அதே போல் இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு நிபுணர்கள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகள் ஆகியோர் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தற்போது ஈரானுடைய பலம் மிகவும் குறைந்துள்ளது.
குறிப்பாக ஈரான் ஆதரவு பயங்கரவாத அமைப்புகளின் முதுகெலும்பு உடைக்கப்பட்டுள்ளது. ஆகவே மேலும் தனது பலத்தை அதிகரித்துக் கொள்வதற்கு ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு தீவிரமான முயற்சிகளை எடுக்கும் என நம்புகின்றனர். இதன் காரணமாகவே முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தற்போது இஸ்ரேல் ஈரான் உடைய அணு ஆராய்ச்சி மையங்கள் மற்றும் அணு ஆராய்ச்சி திட்டங்கள் அழிப்பதற்கு முடக்குவதற்கும் தயாராகி வருவதாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? இப்போ என்ன கான்செப்ட்னா, காஷ்மீரை உர்றையா உள்ள அடிக்குவா, பாகிஸ்தானுக்கு காஷ்மீரை விட்டு கொடுக்குறியா இல்லை அடிக்குவா அப்படின்னு இந்தியாவை அமெரிக்கா கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு டூ தௌசண்ட் இயரில் வந்து ஒரு அணு ஆயுத ரிசர்ச் பண்ணி அணு ஆயுதம் வெடிப்பை பண்ணி காமிச்சிட்டாங்க இந்தியா. ஓகேவா? இதே தான் இஸ்ரேல் மூலியமாக பல சர்வதேச நாடுகள் ஈரானுக்கு தொந்தரவு கொடுக்குது. ஏன்? ஈரான்ட்ட அணு ஆராய்ச்சி மையம் இருக்குது. அந்த இடத்துல நிறையா ரிக்டர் அளவுகோல் மாறுபடுது. சேட்டலைட்லேருந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ரேடியேஷன் எஃபெக்ட் தெரியுது. அதனால ஈரான் வந்து அணு ஆயுதத்தை சோதனை வெற்றிகரமாக முடிச்சு அணு ஆயுதம் பெற்று விட்டால் இஸ்ரேலுக்கு அது கவலைக்கிடம். ஆனால் தற்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என இஸ்ரேலுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார். மற்றொரு பக்கம் அமெரிக்காவின் அதிபராக தேர்வாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது, அதாவது ஈரான் அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு பரிசீலனை செய்து வருகிறார். மட்டுமின்றி இஸ்ரேலை நேரடியாக, அதாவது இஸ்ரேலை நேரடியாக தாக்கு நேரடியாக ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதை ஊக்குவிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் செய்திகள் பரவி வருவது குறிப்பிடத்தக்கதாகும். அந்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம நியூஸ் படித்தோம்ல, இந்த நியூஸில் என்ன இருக்குது கண்டென்ட் என்னன்னா, ஈரான் வந்து அணு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஈரான் வந்து அணு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இப்போ இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஈரான் அணு ஆராய்ச்சிங்களை தடுக்கணும். யார் தடுக்கணும்? இஸ்ரேல் தடுக்கணும். இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு தான் பிரச்சனை. டாம் அண்ட் ஜெரி கேம் ஓடிட்டு இருக்கு. ஓகேங்களா? இஸ்ரேலுக்கிட்ட அணுகுண்டு இருக்கு. ஓகேங்களா? ஈரான்கிட்ட அணுகுண்டு இல்லை. அப்போ இந்த ஈரானுக்கு வந்து இஸ் ஈரானுக்கு வந்து இவ்வளோ தைரியம், இவ்வளோ அணு ஆராய்ச்சி பற்றின விஷயங்கள்லாம் யார் சொல்லித்தரா? ரஷ்யா. ஏன்? ஈரானுக்கு எதிரி பகைமை நாடு அமெரிக்கா. ஓகேங்களா? புரிஞ்சுதா? ஓகே. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஈரானை அட்டாக் பண்ணுறதுக்கு எல்லா வகையான எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறங்கிறாரு. ஓகேங்களா? ஈரானும் வந்து அணு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. அந்த இடத்துல நிலநடுக்கம் வருது. நிலநடுக்கம் வர்றதுனால இவங்க அணு ஆராய்ச்சி பண்ணுறதுனால தான் நிலநடுக்கம் வருது அப்படிங்கிற டவுட் இஸ்ரேலுக்கு இருக்குது. இஸ்ரேல் இதனால் என்ன பண்ணுது, அணு ஆராய்ச்சி மையங்களை அழிச்சிட்டோம் அப்படின்னா ப்ராப்ளம் ஓவர் அப்படின்னு சிரியா வழியா, சிரியா ஈராக் வழியா ஈரான் அடிக்க தயாராகிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் இப்போ கரண்ட் நியூஸ். ஓகேங்களா? நம்மளுக்கு அப்துல் கலாம் கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு இன்னும் யாரு கிடைச்சாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? அவங்களுடைய அமை நம்மளோட அமைப்பு நிறைய இருக்குது இல்லையா, பிஜேபி அப்படி இப்படின்னு நிறையா இருக்குது இல்லையா, அதே மாதிரி அவங்களோட அமைப்பு சோர்சஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து தாக்கி அழிச்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹிஸ்புல்லா அமைப்பு மேலே தாக்குதல் நடத்துனாங்க, ஹிஸ்புல்லா தலைவர் அழிச்சாங்க. இப்போ அந்த நாட்டுடைய அணு ஆராய்ச்சி நிலையங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஜோ பைடன் வேணான்னு சொன்னாலும் ட்ரம்ப் விடுறதா இல்லை. ஜோ பைடனுக்கு ஒன் மந்த்தில் டியூட்டி முடிஞ்சிடும், ஓகேவா? அடுத்து ட்ரம்ப் வந்துடுவார், ஓகேவா? இந்த மாதிரியான டாம் அண்ட் ஜெரி கேம்ஸ் மிலிட்ரியில் வார்ஃபேரில் நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வேணும்னா ப்ளீஸ் என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.